ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ லஞ்ச் பேக் வாங்குறதுக்காக கடைக்கு போகலாம். கடையில் போய் பார்க்கலாம்.
இது வேணாமா? இல்லை, பெருசாக இருக்கு, பரவாயில்ல. லூஸாக எடுத்துன்னு போடு. பெருசாக இருந்தாலும் புதுசு நல்லா தரம் இருக்கும், கிழியாது, ஒன்றும் ஆகாது.
இது பாருங்க, சூப்பராக இருக்கு. ஸ்கூல் பேக் மாதிரி இருக்குது. ம் ம்
வெல்வெட்.
ரெண்டு ஒரே கலர்.
ம்
இந்த இதே பாருங்க.
இல்லையா?
ஆ
அழுக்கு கொஞ்சம் தாங்கலை. இது அது ஒன்றும் తెల్లగా ఉంది.
ம் இல்லை, இது லெதர் மாதிரி இருக்குல்ல இது.
லெதரெல்லாம் விற்கலாதுமா, லெதர் மாதிரி எல்லாம் ரெஸ்யூம் டைப் லெதர் ஒரிஜின் இப்போ கம்ப்ளீட்டு லெதர் கிடையாது.
ம் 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 ம்
லெதரெல்லாம் இங்கே கிடைக்கும். இந்த வேலைக்கு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு லெதர் கொடுப்பாங்க.
சரி.
லெதரெல்லாம் கிடையாது. எல்லாம் இந்த கோன் டைப்பு, இந்த ரெஸ்யூம் டைப் தான் இது.
ம்
அது லெதரே வேணும்னா ஆம்பூர் வாணியம்பாடி போகணும். அங்கே தான் இறக்குமதி பண்ணுறாங்க பாய்ங்க. இந்த தோல்லே தைக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் தோலுக்கு சும்மா சொல்லிக்கிட்டு
ஸ்கூல் பேக்கெல்லாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு.
ம் ஸ்கூல் பேக் ஸ்கூல் பேகு
ம் இந்த கலர் நல்லா இருக்குதுல்ல?
இதுதான்.
ம் இது வாட்டர் பாட்டிலே வராது போல் தெரியுது.
நாலு லிட்டர் கலர் வேறு இருக்குதா?
அவ்வளோதான் சார். மூணு நாலு கலர் இந்த அந்த கலர் தான் மூணு கலர்
இது ஒன்றா இருக்குது. ஆ, இதில் இதில் இதில்
சின்னதுல இருந்தா
சின்னதில் பாருங்க. ஆ கலர் சார் பாருங்க.
அதை கொடு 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 காமி.
சின்னது நான் ஒரு டிஃபன் தானே.
ம்
ம் ஒரு சின்னதாக ஒரு டிஃபன் தானே.
பூட்டெல்லாம் பாரு ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வச்சுருக்காங்க. கீச்சைன். ம்
ரெண்டு பேரும் ஓகேண்ணா.
ரெண்டு.
நூற்றம்பது ரூபா.
ம்
உளுத்தமா ரெண்டு கிலோ கொண்டு.
ரெண்டா? ம்.
இது மொச்சக்கொட்டையா இது?
ம் ம்
ம் வெள்ளையாக இருக்குது. அப்பளம் இருக்குது.
அப்பளம்.
ம்
அப்பளம் போல கடலப்பருப்பு பார்த்துக்க.
கடலப்பருப்பு. ஆ
சட்னி கடலை இங்கே அந்த அந்த
ஆ சட்னி கடலை கால் கிலோ.
சட்னி கடலை கால் கிலோ.
ஷாம்பு சரம் ரெண்டு சரம்.
ம் சட்னி
ம் மில்மேக். இது பாஸ்தா ரெண்டு ஒரே.
மஞ்சள்.
ஏ பேட்ரி பாருங்கள், எத்தனை விதமாக வச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரூட்டு வெஜிடேபிள்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் மார்க்கெட்டு. கீரெல்லாம் எப்படி வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. மாம்பழம், எலுமிச்சை பழம். அப்படியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கு. நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். பச்சை பசேன்னு எப்படி இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குதுங்களா? நல்லா க்ரீனாக தெரியுது. நெல்லிக்காய் செடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஜாருக்கு போயிட்டு வந்துட்டோம். என்னென்ன வாங்கிட்டு வந்துக்கிறோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பேக் கடைக்கு தான் போனோம். பேக் வாங்கிட்டு வந்தாச்சு, லஞ்ச் பேக். ஆனால் இது பாப்பா பார்த்துச்சுன்னா எனக்கு வேணும்னு கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு ஜிப்பி தான், மீடியம் சைஸ் தான். ஒரு டிஃபன் பாக்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில், அதுதான் வரும் இதில். இது சைடில் ஒரு ஜிப்பி கொடுத்துக்கிறாங்க. சின்னதாக இருக்கு ஜிப்பி. இதே போதும்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு. பேக் வந்து நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நூற்றி அறுபது ரூபாய் தாங்க. நூற்றி அறுபது சொல்லி நூற்றி ஐம்பது கொடுத்தாங்க. நூற்றி அறுபது சொல்லி நூற்றி இருபதா? பரவாயில்ல, நூற்றி இருபது ரூபாய்க்கு குட்டி பேக்காக இருந்தாலும் நல்லா இருக்கு. நம்ம மார்க்கெட்டுக்கு போயிட்டு உப்பு பேக்கெட்டெல்லாம் இல்லை, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஊறுகாய் பேக்கெட் வீட்டில் ஊறுகாய் போட்டு வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வேணாம்னு சொல்லிட்டு பாப்பா எனக்கு பூண்டு ஊறுகாய் தான் வேணும்ன்றாங்க. நம்ம லெமன் ஊறுகாய் போட்டு வச்சிருக்கோம் வீட்டில். அதுக்கப்புறமா shampoo, head and shoulder shampoo ரெண்டு சரம் வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் கடலை, வெந்தயம், பச்சை பட்டாணி, மஞ்சாத்தூள் பேக்கெட்டு, கடல மாவு, சோட்டா மாவு, உளுத்தம் பருப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே எவ்வளோ ஆச்சுன்னா பில்லு போட்டு ஐநூற்றி எழுபது ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்குமே சிம்பிளாக தான் இருக்குது. ரெண்டு கிலோ உளுத்தம் பருப்பானா ஐநூற்றி எழுபது ரூபாய். இது ரெண்டு இந்த ஐட்டம் வரைக்கும் பேக் இல்லாமல். மீதி ஐட்டம்லாம் வீட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை பண்ணி இந்த மாதம்லாம் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உளுத்தம் பருப்பு தான் இல்லை, கடலப்பருப்பு, துவரம் பருப்பெல்லாம் வீட்டில் இருக்குது. நம்ம அதை அடுத்த மாதம் வேணும்னா அதெல்லாம் வாங்கிக்கலாம். இப்போ இது வரைக்கும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இது காமிச்சியும் ஆச்சு. இப்போ பாய் சொல்கிற டைம் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். దీని వచ్చి దాంట్లో జాయింట్ చేసి వేయను అవుతుందని చూస్తాం.